ஹாய்ங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் ரொம்ப சாரி, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸ்னால போடல. இப்போ வாங்க ஹெல்த்தியான ஸ்நாக்ஸோட, அதுவும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள், அதாவது காலையில் நம்ம மார்னிங் வைப்போம் இல்லையா சுண்டல், அதுலேருந்த மீதி. ஸோ அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். சுண்டல் வந்து நல்லா ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருப்போம். ஸோ அதை வந்து சும்மா மற்ற வச்சு நல்லா அப்படியே ஒன்றும் பாதியமாக நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். கேரட், பட்டாணி, பீன்ஸு, கேபேஜு, பர்பிள் கேபேஜ் இருந்தால் அதையுமே கூட சேர்த்திக்கலாம். ஸோ இன்னும் ப இன்னும் நிறைய இருக்குது, எது வேணாலும் நம்ம வந்து சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு வெங்காயம், ஸோ அதையுமே பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஸோ இவ்வளோ தான். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கக்கூடாது, சும்மா லைட்டாக அந்த காயோட க்ரன்ச்சினஸ் வந்து நம்மளுக்கு அப்படியே இருக்கணும். ஸோ அதனால தான் நான் எல்லாத்தையுமே சேர்த்திட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான். இது ரொம்ப வதக்குனீங்க அப்படின்னா நம்ம சாப்பிடும் போது அந்த க்ரன்ச்சினஸ் இல்லாமல் ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இந்த அளவுக்கு போதும். இப்போது நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த சுண்டல், ஸோ அதை வந்து சேர்த்திட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்திக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்படின்னா இதோட போதும். லைட்டாக பெப்பர் மட்டும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைசினஸ் வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரக பவுடர், ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங் உள்ள ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம வெளியில் கோட்டிங் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இந்த சுண்டலுக்கு பதிலாக நீங்கள் வந்து பொட்டேட்டோ, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு எது வேணாலும் வச்சு செஞ்சுக்கலாம். ஸோ காலையில் வச்ச சுண்டல் வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அப்படி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சுண்டலை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இதுக்கு வந்து பேட்டர் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கோதுமை எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக உப்பு சேர்த்தி நல்லா அந்த நம்ம கோட்டிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா லைட்டாக திக், எப்படி சொல்கிறது, திக்காகவும் இல்லாமல் லைட்டாகவும் இல்லாமல் கொஞ்சம் லூஸியாக க நல்லா கலந்து வச்சுருங்க. அவ்வளோதான். இதுக்கு கொஞ்சம் ஸ்பைசினஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பெப்பரு, லைட்டாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கோங்க. ஸோ வேண்டாம் அப்படின்னா நீங்கள் விட்டுடலாம், உப்பு மட்டுமே போதும். இன்னும் கொஞ்சம் க்ரன்ச்சியாக வேணும், கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ப்ரெட் க்ரம்ஸ் ப்ரெட் க்ரம்ஸ் நிறையா வீட்டில் நிறைய பேர்த்திட்ட இருக்காது. அந்த டைமில் ப்ரெட்டுமே இருக்காது. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு நம்ம ரஸ்க் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து மிக்சர் ஜாரில் நல்லா பொடிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ரெட் க்ரம்ஸும் ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இதை அப்படியேவும் நம்ம செய்யலாம். இதுக்கு பதிலாக மிளகா பஜ்ஜி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மிளகா வச்சு தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் மிளகா மிளகா அந்த பஜ்ஜி போடுற மிளகா இல்லை அப்படின்னா டைரெக்டாக இதை வச்சு அப்படியே இந்த த கோதுமை மாவில் கோட் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் லைட்டாக புரட்டி எடுத்து அப்படியே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிரும். இது கூட கெச்சப் வச்சு சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கோம். இதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஸ்டஃபிங் வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த மிளகாக்குள்ளே நல்லா உள்ளே ஸ்டஃப் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கோதுமை மாவோட பேட்டரில் முக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் லைட்டாக கோட் பண்ணி ஆயிலில் போட வேண்டாம், டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். தோசை தவா இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் ரெண்டு சைடுமே நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். அண்ட் ரொம்ப ஆயிலாக இல்லாமல் இருக்கும். ஸோ ஈவினிங் டைமில் ஹெவியாக சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி சேலோ ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டஃபிங் உள்ளே வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கோதுமை மாவில் அப்படியே ஒரு கோட்டிங் கொடுத்துடலாம். இதுக்கு மைதா மாவு தான் யூஸ் பண்ணுவாங்க, பட் மைதா வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் கோதுமை மாவு. அவ்வளோதான், நல்லா எல்லா பக்கமும் கோட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸில் வச்சு எடுத்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த ப்ரெட் க்ரம்ஸ்லாம் வந்து கீழே உதிராமல் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கூட வச்சுட்டு அதுக்கப்புறமா டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லை சேலை ஃப்ரை பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு சேலை ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அண்ட் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்காது. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வந்து ஒரு தோசை தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக சுட்டு எடுத்துக்கோங்க. அந்த பஜ்ஜி மிளகாய் வந்து ஒரு சில பஜ்ஜி மிளகாய் காரமாக இருக்கும். ஸோ இது வந்து காரம் கம்மி, அதனால் நான் வந்து பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணாமல் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம் விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான பஜ்ஜி மிளகாய் ரெடி. இதை ஸ்டஃப்டு பஜ்ஜின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும். அண்ட் இந்த சாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டிலேயே பண்ணது. ஸோ ஆல்ரெடி நான் வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இப்போ கட் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு. பார்த்தீங்களா, அந்த ஸ்டஃபிங்லாம் உள்ளே சூப்பராக இருக்குது. இது அப்படியே இந்த சாஸில் தொட்டு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பஜ்ஜி மிளகாவில் வச்ச அந்த ஸ்டஃபிங்கை சாப்பிடுவீங்களா இல்லை சாஸை சாப்பிடுவீங்களான்னு அவ்வளோ